வணக்கம், நான் உங்கள் நண்பன் Guru murugan பேசுகிறேன். நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நம்மளுடைய அண்ணன்கள் பார்த்துட்டு சில பேர் கருத்து சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஏப்பா நீ பாட்டுக்கு பொண்டாட்டி தாசனாக இருப்பது நல்லதா கெட்டதான்னு போடுற, கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி பெண்களுக்கு தலை சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆண்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு ஒரு எத்து ஒருத்தருமே இல்லையா, ஆண்கள் பாதுகாப்பு சங்கம் ஒன்று ஆரம்பிக்கணும் போல இருக்குதே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செஞ்சுக்கிட்டாரு. அப்போ அவருடைய குரலும் அவர்களுக்கு அவர்களுக்காக அவரை போல் பாதிக்கப்பட்ட அல்லது என் போல் பாதிக்கப்பட்ட அப்படின்னு யாரும் வச்சுக்கலாம், எல்லா ஆண்களுக்காகவும் ஒரு சின்ன விஷயத்தை பேசுவோம். ஆண்கள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக, வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துக்கு சார்பாக சில பதில்களை பெண்களுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த பதிவு. அதனால் இதை பெண்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு உங்கள் தம்பி சொல்கிறேன். சரி, நேரம் கிடைக்கும் போது பார்த்து பக்கத்தில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி விட்டீங்கனாக்கா உங்களுடைய கேள்விகள் இந்த மாதிரி எது இருக்குதோ அதை கேட்போம். சரி, உங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை பேசுங்க தம்பி அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை கீழே இருக்கக்கூடிய மெயில் ஐடி, என்னோடய மெயில் ஐடிக்கு அனுப்பி விடுங்க, நிச்சயமாக கேட்போம், பேசுவோம். சரி, இப்போது என்ன விஷயம்னாக்கா, பெண்களுக்கு சுதந்திரம் அதிகமாக கொடுத்துட்டாங்க, அதனால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போ ஆண்கள் தரப்புலேருந்து வரப்படுது. ஒரு பக்கம் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு பெண்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்சி ஐம்பது சதவீதம் கொடுத்தாலும் அந்த கட்சியை யாரும் கண்டுக்கிறதுக்கு இல்லை, அது ஒரு பக்கம். சரி, இப்போது முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு பெண்கள் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ பெண்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கலையே, சுதந்திரம் கொடுக்கலையே அப்படிங்கிறத வெளிப்படையாக தெரியுது. சரி, இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பெண்ணாதிக்கம் வந்து அதிகமாகிட்டதுனால ஆண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஒரு சின்ன விளக்கத்தை அண்ணன் சொன்னார். அந்த விளக்கத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புகிறேன். அது என்ன விளக்கம்னு சொன்னாக்கா, இப்போது சமீபமாக எல்லாரும் ஆண்கள் பெண்கள் இருவரும் வேலை பார்த்தா தான் குடும்பம் நடக்கும் அப்படிங்கிற சூழலுக்கு இந்த நாடு தள்ளப்பட்டுருச்சு. எல்லாருமே பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னை விட, அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இருந்ததை விட பஞ்சம் பசி பட்டினின்னு நாடு அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த சூழல்லாம் இல்லை. நாடு ஒரு விதமான மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. விலைவாசி ஏற்றத்தாழ் ஒரு பக்கம் இருந்தாலும் உலக பொருளாதார மையத்துக்கு பின்னாடி நம்ம நாடு ஒரு மாற்றத்தை சந்திச்சிருக்குது. அப்படி மாற்றம் சந்தித்ததில் குடும்ப தலைவர்கள் கையில் பணம் எவ்வளவு புழங்குதோ அதே போல் குடும்ப தலைவிகளான பெண்கள் கையிலையும் தாராளமான பணங்கள் புழங்க ஆரம்பிச்சுது. அந்த பணம் இந்த நாட்டுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு ஆயுதமும் பயன்படுத்துகிற ஒரு கையிலிருந்து தான் நல்லதா கெட்டதான்னு தீர்மானிக்க முடியும். கத்தியை எடுத்து காயும் வெட்டலாம், கையையும் வெட்டலாம், சரிதானே? அதனால் பயன்படுத்துகிறவருடைய கையில் தான் அந்த ஆயுதத்தினுடைய சிறப்பு இருக்குது. அப்போ இந்த பணம் கொஞ்சம் அதிகமாக பெண்கள் சம்பளம் வாங்குற போது ஆண்கள் மதிக்கப்படுறதில்ல, மிதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. அப்படிங்கும்போது அதுக்காக பெண்களை வேலைக்கு போகக்கூடாதா, அந்த பாடுறா ஒருத்தன் வந்துட்டு அப்போ ஆணாதிக்கம் அவனுக்கு, இந்த பாடுறா அவனுக்கு எதிராக ரெண்டு வீடியோ போடுறேன்னு இப்போ ரெண்டு பேரும் கம்பு சுற்றிட்டு கிளம்பியிருப்பீங்க. முழுசாக பார்த்துட்டு போங்க அன்பு நண்பர்களே. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஆண் பெண் இருவரும் மியூச்சுவலாக இருந்தால் மட்டும்தான் ஒரு குடும்பம் உருப்படுங்கிறத முன்னக்கூடியே சொல்லியிருந்தேன். அதை பார்க்காத நண்பர்களுக்கு கீழே லிங்க் போட்டு விட்றேன், மறுபடியும் அதை பாருங்கள். இப்போது அதில் வந்து ஒரு குடும்பத்தில் வருமானம் பெண்ணுக்கு அதிகமாக வருதுன்னா அந்த குடும்பம் உண்மையில் அந்த பெண்ணை நல்லா வளர்த்துருக்காங்க அந்த அப்பா அம்மா. முதல்ல அவங்களுக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும். ரெண்டாவது, நல்ல வருமானம் வந்த பிறகு அவங்களுக்கு ஏன் அந்த ஒரு தலைக்கணம் வர ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொன்னால், காலங்காலமாக பெண்ணுனா ஆணுக்கு அடிமைப்பட்டவன் அப்படின்னு சொல்ல ஒரு மாய உலகத்தை ஏற்கனவே உருவாக்கி வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே இவங்க அடிமையாக இருந்தால் அந்த டிஎன்ஏலே ஊறி இருக்கு இல்லையா, அதனாலே இவங்களுக்கு என்ன செய்யறது, எப்போ இந்த கையில் பொருளாதார பலம் கிடைக்குதோ ஆணை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு இயற்கையாக அவங்க தள்ளப்படுறாங்களே தவிர அவங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் இல்லை. சுற்றி இருக்கக்கூடிய சமூகங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நகர்த்துது. அப்போ அவங்களுக்கு கணவனோ வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பனோ அண்ணனோ தம்பியோ தான் இந்த பாடத்தை எடுக்கணுமே தவிர அவங்க அம்மாவோ அக்காவோ எடுக்க மாட்டாங்க, தங்கச்சியோ எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பெண் தானே, இவ்வளோ போல் நமக்கும் பணம் வச்சுருந்தால் நம்மளும் மேலே போயிருக்கலாமேங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அந்த பாடத்தை எடுக்க மாட்டாங்க. அப்போ ஆண்கள் தான் எடுக்க வேண்டியிருக்குது. ஆணுக்கு பெண் அடிமை இல்லை. அதே சமயத்தில் சமம்ங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சுட்டா இங்கே எல்லாம் மாறிடும். அவங்களுடைய வருமானம் இந்த குடும்ப செலவினத்துக்கு போக மிச்சம் இருக்குதா, அதை பொருளாதார பலம் கொண்டு அவருடைய பேரில் சொத்துக்களோ குழந்தையின் பேரில் சொத்துக்களோ அவங்களுடைய படிப்பு அறிவு அந்த திறமையை கொண்டு அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகளை முன்னேற்றத்துக்காக கல்வி சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அடுத்த தலைமுறையின் எதிர்காலத்தை நோக்கி புதிதாக ஒரு கல்வி. இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே இன்ஜினியரிங் படிப்பு தேவைப்பட்டுச்சு, இன்றைக்கும் தேவைப்படுது. ஆனால் எண்ணிக்கை, இன்ஜினியரோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு இல்லையா? அப்போது எந்த துறையின் படிப்பு வந்து எதிர்காலத்துக்கு தேவைப்படும், இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் அந்த படித்த பெண்கள், அதிக சம்பளம் வாங்குற பெண்களுக்கு தெரியும். அதை தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து தன்னுடைய வாரிசுகளின் எதிர்காலத்தை பாதுகாத்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அதுக்கு பதிலாக அந்த ஆணையோ தன் வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனையோ தனக்கு பொருளாதார பலம் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக மட்டப்படுத்தி வந்தாங்கன்னா அந்த குடும்பம் அவர்களோட வளர்ச்சியோடு நின்றோம். அதை விரும்புகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே எல்லாமே மாறிடும். சரி, அடுத்ததாக ஒரு விஷயம் நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லுவோம். இப்போ பெண்ணாதிக்கத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த நாட்டில் மாற்றம் வந்திருக்குது. ஒரு பக்கம் பெண்கள் அதிகமாக உழைக்கிறதுனால நிறைய ஜவுளி கடைகள், நகைக்கடைகள்னு ஒரு பக்கம் தொழிற்சாலைகள், அந்த அது சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள் உற்பத்தி நல்லா வந்திருக்குது. இந்த ஜவுளித்துறை நல்லா முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது, நகைத்துறை முன்னேற்றம் அடைந்திருக்கு, நகை சம்மந்தப்பட்ட தொழிலாளர்கள் வாழ்க்கை மாறி இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் சத்தமே இல்லாமல் ஒரு சில தொழில்கள், தொழில்கள்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேராபத்துக்கள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் கவனிக்கணும். அது என்னன்னு சொன்னால், மெடிக்கலோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. அது ஒரு பேராபத்து. அதுக்காக மெடிக்கல் தொழில் பார்க்குற பண்ணுறவங்களாம் என்னை பார்த்து திட்டாதீங்க, உண்மையை சொல்லணும் இல்லையா? நாட்டில் மருந்து விற்பனை குறைவாக இருந்துக்கிட்டே இருக்குன்னா தான் மக்கள் ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம். நாளுக்கு நாள் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் அப்ரூவல் வாங்கி மெடிக்கல் அதிகமாக திறந்துட்டு இருக்காங்கன்னா நாடு வியாதியோடு வாழ்ந்துட்டுன்னு அர்த்தம். அடுத்ததாக மருத்துவமனையில் கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் வழக்கமாக நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வு மாதிரியே உங்களுக்கு தெரியற அளவுக்கு வந்துருச்சுன்னா இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. செயற்கை கருத்தரிப்பு மையம்ங்கிறது இந்த நாட்டில் உருவாயிருச்சு. எவ்வளோ உருவாயிருச்சுன்னா மாவட்டத்துக்கு ஒன்று வர்ற அளவுக்கு உருவாயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தாலுகாவுக்கு ஒன்று வந்துடும். அப்போ கொஞ்சம் தயவு செஞ்சு இதில் மாற்றணுமா இல்லையா? அப்போ இதை கொஞ்சம் பெண்கள் கேர் எடுத்துக்கணும். பெண் சுதந்திரம் இருக்குது, அந்த கல்வி அறிவு இருக்குது, அந்த கல்வி அறிவு கொண்டு உங்களுடைய தலைமுறை அழியிறதுக்கு பயன்படுத்தாதீங்க.
இயற்கையாக செக்கிலாட்டின மர மரச்செக்கு எண்ணெய், விதையில்லாத காய்கறிகளை புறக்கணிக்கிறது, அப்புறம் இயற்கை உணவுக்கு திரும்புறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் குடும்ப தலைவர்கிட்ட சொல்லும்போதும் இதை கண்டிப்பாக ஆண்கள் ஏற்றுக்குவாங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க, இதில் அடாவடியாக இருங்க, இதில் தடாலடியாக வேலை செய்யுங்க. உங்களுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கைக்காக. உங்களுடைய வாரிசுகள் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது, ஆண்மையற்றவர்கள் ஆயிடக்கூடாது. செயற்கை கருத்தரிப்பு மூலமாக உங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்களுக்கு குழந்தை பிறந்தா ஒத்துக்குவீங்களா? வேறு வழி இல்லை அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கணுமே தவிர, ஆனால் மனசில் ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும்ல, இதே நிலைமை உங்களோட பேரனுக்கோ பேத்திக்கோ வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெண்ணாதிக்கம்ங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி சமமாக இருக்கும். ஆணாதிக்கம் வராது, பெண்ணாதிக்கம் குறையும். இதை கொஞ்சம் கவனமாக ஆண்கள் தான் பெண்கள்கிட்ட சொல்லணும். கஷ்டம்தான் இல்லையா அந்த சப்ஜெக்ட்லாம் புரிய வைக்கிறது? சரி, யோசித்து பாருங்கள். உங்களுக்கு அப்பமும் அவங்களுக்கு புரியல வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு கூட்டு போங்க. ஏன் இப்படி நடந்துச்சு, இந்த நாடு ஏன் இப்படி மாறிச்சு அப்படிங்கிறத கொண்டு காட்டுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேர ம மருத்துவமனை கூட்டு போங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கோ இல்லை ரொம்ப காசு அதிகமாகிற மருத்துவமனைக்கு ரெண்டுக்குமே கூட்டிகிட்டு போங்க. ரெண்டுலேயும் நோயாளிகள் படக்கூடிய கஷ்டத்தை காட்டுங்க. அரசு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்தாலும் நோயாளிகளோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு காட்டுங்க. தனியார் மருத்துவமனையில் எவ்வளோ இருக்குன்னு காட்டுங்க. சும்மா ஒரு டூர் மாதிரி போயிட்டு வாங்க. இதுக்கெல்லாம் டூராப்பா அப்படின்னா இது உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற டூர், சரிதானே? சிந்தனையை கொண்டு வரக்கூடிய டூர். அங்கே போய் பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாற்றம் வரும்னு சொன்னாக்கா, பணம் இல்லாதவன் இங்கே இருக்கிறான், உனக்கிட்ட இன்றைக்கி அதிக வருமானம் இருக்குது, பெண்ணாக இருக்கிற நீங்கள் அதிகம் சம்பாதிக்கிறீங்க, நம்முடைய தலைமுறைகளுக்காக சொத்து சேர்க்கிறதுக்கான வேலை செய்யுங்க அப்படிங்கிறத சொத்து சேர்த்தா நம்முடைய வாரிசுகளுக்கோ நமக்கோ நாளை உடல்நிலை சரியில்லைன்னா இப்படி ஒரு மருத்துவமனை இருக்க வேண்டியது இல்லைங்கிறதையும் காட்டுங்க. அதே சமயத்தில் அதிக பணம் இருக்குங்கிறதுனால எப்படி வைத்தியம் பார்க்குறாங்க, வைத்தியம் பார்க்குறங்கிற பேரில் எப்படி கொள்ளையடிக்கிறாங்கிறதையும் காட்டும்போது ரெண்டையும் அவங்க பேலன்ஸ் பண்ணும்போது சரியான சிந்தனை அவங்களுக்கு பிறக்கும். நம்ம நாட்டை குறித்தோட பார்வையும் அவங்களுக்கு வரும். அப்படிங்கிற போது ஒரு பொதுவான நல்ல முன்னேற்றம் அந்த நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன கருத்து சரியாக தப்பான்னு தெரில. இன்றைக்கி கருத்து கந்தசாமி சொன்ன கருத்து சரியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க லைக்கை போடுங்க. இதெல்லாம் சரி வராதுப்பா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, என்னத்தை சொன்னாலும் பெண்கள் பெண்கள் தான், நாங்கள் வந்து வடிவேல் காமெடி மாதிரி சமயக்கட்டில் அடி வாங்குறதா இருக்குது, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுப்பா அப்படின்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா எனக்கு இப்போ சமயக்கட்டில் விழுந்தாலும் விழும், நான் போய் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.